அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோட்டில் கமர்ஷியல் இடத்தின் விலை 12,000 மற்றும் 13,000 வரை விற்பனை ஆகின்றது. இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக வானத்தின் வாசல் சர்ச் உள்ளது மற்றும் அஸ்ஸாதிக் மஸ்ஜிதும் உள்ளது. இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் வாங்க, இந்த கார் வருகின்ற ரோடு. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து இரண்டாவது இடமே. சூப்பரான தார் ரோடு போடப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் 36 அடி அகலம், 71 அடி நீளம், 2556 ஸ்கொயர் ஃபீட். பர் சதுரடி விலை 7500 ரூபாய் மட்டுமே. CMDA approval உள்ளது. East facing. வாடிக்கையாளர்களே, செமி கமர்ஷியல் பர்பஸ் குடோன் கட்டி வாடகைக்குள்ளாம். பேட்மிண்டன் கோர்ட் அருமையாக இருக்கும். மெயின் ரோட்டில் 13,000 ரூபாய், இரண்டாவது இடம் 7500 ரூபாய்க்கு வருகின்றது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.